லா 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 லா. காதோடுதான் நான் பேசுவேன்.
ஆ ஆ மேடம், எனக்கு வயசு இப்போ இருபத்தொன்று ஆகுது. என் தங்கச்சிக்கு பத்தொம்போது வயசு ஆகுது.
ம்.
ஸோ இப்போ நான் ரீசெண்டாக அதோட ஃபோன்ஸ் வந்து செக் பண்ணப்போ என்ன ஆச்சு, அப்போ தான் வந்து கண்டுபிடிச்சேன் அது வந்து ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருக்குது.
சரி. கொஞ்சம் உரக்க பேசுங்க.
அது
ஃபோன ஃபோன கொஞ்சம் கிட்ட வச்சுட்டு பேசுங்க. ம்.
ஆ ஓகே. ஸோ அது வந்து ஏதோ ஒரு ப- பையனை லவ் பண்ணிட்டு இருந்துச்சு. அதோட கால் ரெக்கார்டிங்ஸ் எல்லாம் நான் கேட்டு பார்த்தேன்.
ம்ஹ்ம்.
ஸோ என்னதுன்னா, இது இப்போ மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியும் அது ஆக்சுவலி ஸ்கூல் படிக்கிறப்பையும் இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் மாட்டினுச்சு, இந்த மாதிரி லவ் பண்ணுற விஷயத்தில்.
ம். ம்.
ஸோ அப்பயும் வந்து நான் ரொம்ப கண்டிச்சு இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன்.
ம்.
அதுக்கப்புறமா உடனே அப்புறம் அடுத்த வருஷமும் ஒரு மேட்டரில் மாட்டினுச்சு, Facebookல கொஞ்சம் மெசேஜஸ் அனுப்பிட்டு இருந்துச்சு.
ம்.
ஸோ அப்பயும் நான் ரொம்ப கண்டிச்சேன். அதுக்கப்புறமா போன வருஷமும் இந்த மாதிரி ஆயிடுச்சு. வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் அனுப்புறது அப்படி இப்படி.
ம்.
அப்புறமா எங்கள் ஏரியாவில் கூட ஏதோ ஒரு பாய் ஃப்ரெண்ட் கூட இருக்கிறான் அப்படின்னு கேள்விப்பட்டேன் நான்.
எப்படி அதுக்கு ஃப்ரெண்ட்ஸு கிடைக்குது?
ஸோ
ஃப்ரெண்ட்ஸ் எப்படி கிடைக்குது? அந்த உங்க தங்கச்சி கிளாஸ்மேட்ஸா? இல்ல எப்படி? பக்கத்து வீட்டு பசங்க?
ஆ அதான் அதான் மேடம், அது வந்து எப்படின்னா ஸ்கூல் போயிருக்கப்ப அப்போ இந்த கிளாஸ்மேட்ஸு அவங்களோட என்ன பழக்கம் வச்சு வச்சிருச்சு.
அவங்க வழியா கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸு.
ஆ ஆமாம், அந்த வழியாக அப்புறம் அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் சரியில்லை.
ம்.
இப்போ எந்த பொண்ணு அவங்களுக்கு
சரி, எப்பவும் அதுக்கு ஒரு பாய்ஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸா வேணும். பாய் ஃப்ரெண்டா இல்ல சும்மா ஃப்ரெண்ட்ஸ் தானா?
ஆ ஆக்சுவலி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஆனால் இப்போ யாராவது ஒருத்தவங்கள்ட்ட எப்பயுமே ஒரு க்ரஷ்ஷில் இருக்குது இது.
அதான் எப்பவுமே கொஞ்சம் யாராவது ஒருத்தர்கிட்ட க்ளோஸா பேசுது. ஆனா அது வந்து லவ்வர் மாதிரி கிடையாது.
இல்லை இல்லை, லவ்வர் தான், லவ் அப்படி தான் பேசிக்கிறாங்க.
லவ் தான். ஆ.
அதாவது அதான் மேடம், இந்த காலத்துல எப்படி பார்த்தீங்கன்னா லவ் பண்ணுறாங்க, விட்டுடுறாங்க, பிரேக்கப் பண்ணுறது அந்த மாதிரி.
சரி. சரி, அப்புறம் என்ன ஆச்சு?
ஸோ போன வருஷம் கூட ஒரு பிரச்சனையில மாட்டினப்ப என்ன ஆச்சு, நான் ரொம்ப அடிச்சிட்டேன் அதை. ரொம்ப அடிச்சு இந்த மாதிரி இனிமேல் இந்த மாதிரி நடக்கவே கூடாது அப்படின்னு ரொம்ப கண்டிப்பாக சொல்லிட்டேன்.
ம்.
அதுக்கப்புறமும் கூட இப்போ கொஞ்சம் அது வேலைக்கு கால் சென்டரில் வேலைக்கு போகுது.
ம்.
அதுக்கப்புறமும் என்ன ஆச்சு, இப்போ நான் ஒழுங்காக தான் இருக்குது, எந்த தப்பு பண்ணாமல் நம்ம, ஏன்னா ஏற்கனவே ஒரு நாலு தடவை இந்த பிரச்சனையில மாட்டி அடிச்சு திட்டி எல்லாம் பார்த்தாச்சு.
ம்.
இனிமேல் எந்த தப்பையும் பண்ணாதுங்கிற ஒரு நம்பிக்கையில இருந்தா, அப்போ இப்பயும் கொஞ்ச நாள் முன்னாடி ஃபோன் செக் பண்ணப்ப இப்பயும் லவ் பண்ணிட்டு இருக்குது.
சரி, கல்யாணம் பண்ணிடுங்களேன்.
வேற
இப்ப நீங்க வேல பார்க்குறீங்களா?
அதான் மேடம். இல்லை மேடம், நான் லாஸ்ட் இயர் இருக்கு படிச்சிருக்கேன், இன்னும் ஒரு மாதம் காலேஜ் இருக்கு.
ஆ, உங்க அப்பா என்ன வேல செய்றாங்க?
ஸோ இல்லை, வீட்டில் வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு இது உடம்பு முடியல. ஸோ இந்த இப்போ வீட்டில் இப்போ கிட்டத்தட்ட அதான் வேலைக்கு போய் வச்சுக்கோங்க. எங்கள் அம்மாவும் இருக்காங்க, வேலை தேடிக்கிட்டு இருக்காங்க.
உங்க தங்கச்சியும் இப்ப வேலைக்கு போகுதா?
ஆமாம், அது கால் சென்டருக்கு இப்போ போயிட்டு இருக்குது.
அ டுவெல்த் முடிச்சுட்டு வேலைக்கு போ
அந்த கால் சென்டரில் தான் இப்போ ஒரு பையனோட கல்ச்சராக இருக்குது அதுக்கு.
இல்ல டுவெல்த் முடிச்சுட்டு வேலைக்கு போகுதா?
ஆமாம் மேடம், ஆக்சுவலி என்னன்னா அது வந்து இப்போ காலேஜில் படிக்க வச்சோம்.
ஆ.
ஸோ அது வந்து செகண்ட் இயர் படிக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிச்சு.
ஆ.
இந்த மாதிரி. ஸோ ஒரு ஒரு பையனுக்கு மெசேஜ் அனுப்பி, ஸோ வந்து நாங்கள் ஏற்கனவே ரொம்ப ஸ்கூல்லையும் இந்த மாதிரி பிரச்சனை ஆச்சு, இந்த மாதிரி நீ எங்கே போனாலும் இந்த மாதிரி தப்பு பண்ண சொல்லி காலேஜுக்கு நிறுத்திட்டோம். அதுக்கப்புறம் வீட்டில் வச்சுட்டோம், வெளியில் போனாலும் இந்த மாதிரி தப்பு பண்ணுறேன்னு.
சரி. ம்.
இப்போ வேலைக்கு அனுப்புறப்ப சரி வீட்லேயே அதுவும் ஒரு வருஷம் கடந்துச்சு. அப்புறம் அதுக்கும் ஒரு மாதிரி இருந்துச்சு, எங்களுக்கும் ஒரு மாதிரி மனசு கஷ்டமா இருந்துச்சு. சரி ஓகே வேலைக்கு போகிறேன்னு சொல்லுது, வெளியில போய் வெளி உலகத்தை பார்த்துக்கிட்டுமே அப்படின்னு வேலைக்கு அனுப்பணும்.
ம். ம்.
ஆனால் அப்பயும் இந்த மாதிரி பண்ணுது. ஸோ எனி டைம் இதுக்கு பின்னாடி நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறதா இருக்குது. அது என்னது ஏன் அப்படி பண்ணுதுன்னு தெரியல.
ம்.
எனி டைம் ஏதாவது ஒரு பையனோட ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது.
ஆம், உங்க தங்கச்சிக்கு ஒரு நல்ல அலையன்ஸ் பார்த்து கல்யாணம் பண்ணிடுங்கப்பா.
ஆ அதான் மேடம், இப்போ அந்த பேஸ் தான் ஊரில் போய் பார்த்துருக்கோம்.
ம்.
ஆக்சுவலி ஒரு இப்போ ஒரு அலைன்ஸ் பார்த்துருக்கோம்.
ம்.
ஆனால் இப்போ என்னென்ன பிரச்சனைனா மேடம், இப்போ இது வந்து எப்படின்னா இது ஒரு மாதிரி இந்த லோன்லினஸ் ஃபீல் பண்ணுவாங்கல்ல ஒரு சில பேர், அவங்க எப்பயுமே யாரு கூடயாவது இருக்கணும் அந்த மாதிரி தான் இருக்குது.
ஆமா. ஆமா.
ஸோ நம்ம ஏதாவது கல்யாணம் பண்ணி கொடுத்து அங்கே போய் அவன் வேற ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா, இப்போ நிறைய பேர் அப்படி இருக்காங்க. ஹஸ்பண்ட் போனதுக்கு அப்புறம் கூட அந்த Facebook வாட்ஸ்அப்ல வந்து ரொம்ப ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறாங்க.
ஆஹா.
ஸோ அந்த மாதிரி பிரச்சனை ஆகுதா, இல்லை இப்போ கல்யாணம் பண்ணலாமா, இல்லை என்ன பண்ணுறது, இல்லை ஏதாவது உளவு ஏதாவது
இப்போ உங்க உங்க தங்கச்சிக்கு வந்து அ அல உங்க உங்க தங்கச்சிக்கு வந்து நெறைய பேரு சலசல சலன்னு பேசிட்டே இருக்கணுன்ற சுபாவமா?
சல சலன்னு அவ்வளோ பேசாது, கொஞ்சம் சோஷியலாக இருக்கும். அது ரொம்ப ஒரு நிதானம் தெரியாது. ஒருத்தவங்கள்ட்ட எந்த லெவலில் வச்சுக்கணும், இப்போ ஒரு பாய்ஸ்னா கூட ஒரு எந்த லெவல் வரைக்கும் இருக்கணும், எந்த வார்த்தை விட்டா அதுக்கு என்ன மீனிங் மீனிங் வரும், அந்த மாதிரிலாம் இருக்காது. ரொம்ப மாடர்ன் டைப் பொண்ணுன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி.
அ எனக்கு என்னவோ கல்யாணம் ஆனா சரியாயிடும்னு தோணுது.
ஆமாம், நம்ம தான் கல்யாணம் ஆகி ஆகி இந்த இப்போ கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் கரெக்டுன்னு சொல்றீங்க நீங்களும். இப்போ நான் நாங்களும் அதே முடிவில் தான் இருக்கோம்.
ஆமா. கல்யாணம் பண்ணிட்டா ஏன்னா அதுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே சில பேருக்கு வந்து அந்த அ கொஞ்சம் சீக்கிரமே மெச்சூர் ஆயிடுவாங்க. ஓகே. ஸோ செக்ஷுவலி சீக்கிரமே மெச்சூர் ஆயிடுவாங்க. ஸோ அப்போ பாலியல் ரீதியாக அதுக்கு உணர்வுகள் வந்து சின்ன வயசுலேருந்தே தூண்டப்பட்டு இருந்ததுன்னா, அப்போ அதனால கண்ட்ரோல் பண்ண முடியாம கூட இந்த மாதிரி ஒரு சில பிஹேவியர் இருக்கலாம். அ ஸோ எப்படி இருந்தாலுமே வந்து திருமணம் செய்து வச்சா தான் நம்மளுக்கு தெரியும். திரு சில சமயம் வந்து திருமணம் செய்துட்டாக்கா ஹேப்பியா செட்டில் ஆயிடுவாங்க. நல்லா மாப்பிள்ளை நல்லா கவனிச்சுக்கிட்டு, நல்லா அ கவனிச்சுக்கிட்டுனா வேலைக்கு போனா போகட்டும், இல்ல ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கணும்னா இருக்கட்டும்.
ம்
அது இஷ்டப்படி கேட்டு கல்யாணம் பண்ணிடுங்க. அதுக்கு என்ன மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு கேட்டு, அ அது எப்படி இருக்கணும்னு வேலைக்கு போகணும்னா போகட்டும், இல்ல வீட்ல இருக்கணும்னா இருக்கட்டும். அதுக்கேத்த மாரி பார்த்து
அதான் மேடம், அதுக்கு இப்போ தான் பத்தொன்பது வயசு ஆக்சுவலி ஓடிட்டு இருக்குது. ஸோ எங்களுக்கும் வந்து அவங்க பண்ணி கொடு அப்படின்னு யோசித்தோம்.
பண்ணிரலாம். அப்படியே நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு இருபது வயசு ஆயிடும்ல.
ஆனால் இப்போ அது பண்ணுறதை பார்த்தா கல்யாணம் பண்ணி கொடுக்குறதா தான் இருக்குது.
ம். இப்ப யாரையும் லவ் பண்ணலல்ல?
இப்போ கல்யாணம்
இப்ப யாரையும் லவ் பண்ணுதா?
அதான் இப்போ பையன் வேலை செய்கிற இடத்துல ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருந்து
சரி, அந்த பையனே விசாரிங்க. அந்த பையனுக்கும் இதுக்கும் என்ன ஏஜ் டிஃபரன்ஸ்? அவன் என்ன வேலை செய்றான்?
இல்லை மேடம், ஆக்சுவலி வெளியில நாங்கள் அவன் வேற பையன், இது மும்பைங்கிறதுனால நிறைய கல்ச்சர் பசங்க இருக்காங்க.
ம்.
ஸோ நாங்கள் ஊரில் கொடுக்குற மாதிரி தான் பிளான். இந்த இப்போ என்ன பண்ணிருக்கோம்னா
ஏன் அது மாதிரி பண்ணக்கூடாது? அதை மாதிரி பண்ணக்கூடாது.
ஒரு
அதை மாதிரி பண்ணக்கூடாது. அது மாதிரி பண்ணீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி கண்டிப்பாக நடக்கும். அதாவது ஊரில் பெம் பம்பா பாம்பேயில் வளர்ந்துட்டு ஊர் நாட்டில் போய் கல்யாணம் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக செட் ஆகாது. டெஃபினட்டாக செட் ஆகாது. சென்னையில் வளரல பொண்ணுங்க சென்னையில் இருக்கிறவங்களை கல்யாணம் பண்ணிட்டா தான் நல்லது. அது மாதிரி சென்னை மாதிரி மெட்ரோபாலிட்டன் சிட்டி, அதே மாதிரி மும்பை மாதிரி இருக்கிறவங்க வந்து மும்பை, சென்னை, கல்கட்டா இந்த மாதிரி மெட்ரோபாலிட்டன் சிட்டினா அந்த லைஃப் ஸ்டைல் மேட்ச் ஆகும்.
ம்
மே லைஃப் ஸ்டைலு, அந்த எதிர்பார்ப்பு அதெல்லாம்.
கிராமத்தில் போனால் பிரச்சனை வரும்னு சொல்ல வரீங்க
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் வந்து ஊர் நாட்டெல்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து குனிஞ்சா தப்பு, நின்னான்னு தப்புன்னுவாங்க. அப்போ இந்த பொண்ணை எப்போ பாரு குற்றப்படுத்திட்டே இருப்பாங்க. அப்போ அந்த பொண்ணு வேலிடேஷனுக்காக இந்த மாதிரி ப பேச ஆரம்பிக்கும். அப்போ கண்டிப்பாக ப பிரச்சனைகள் வரும். எதுக்கு ஊர் நாட்டில் போய் கல்யாணம் பண்ணுறீங்க? நீங்கள் மும்பையில் இருக்கீங்க, மும்பையில் பார்த்து
மேடம். நாங்கள் என்னன்னா அவங்க வந்து சொந்தக்காரங்க, அவங்களும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க கே வந்து நான் என்ன பிரச்சனை பண்ணாலும் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போய்
அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், பிரச்சனையெல்லாம் வராது. நீங்கள் எதுக்கு வந்து பிரச்சனை வரும்னு சொல்லி சொந்தக்காரங்களுக்கு பண்ணுறீங்க? அதில் அதெல்லாமே தவறான ஆட்டிடியூடு. ஏதோ something wrong with your family. நீங்கள் அது மாதிரி ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுறதுனால கூட அந்த பொண்ணு வந்து வெளியில் போய் அன்பை தேடுது. அந்த பொண்ணு என்ன தாயா
ரொம்ப கண்ட்ரோல் பண்றது கிடையாது மேடம். இது இந்த மாதிரி பண்றதுனால தான் கண்ட்ரோல் பண்றோம் நாங்க. ரொம்ப வெளியில ஒவ்வொரு டைமும் ஒரு க்ரஷோட இந்த ஒரு க்ரஷ் ஆயிடுது இது கூட இது இது கூட.
இல்லை. இப்போ வந்து இப்போ பாருங்க, இப்போ அந்த பொண்ணு
ஸோ அதனால தான் நாங்கள் கண்ட்ரோல் அப்புறம் நாங்களும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக்கணும்.
சரி, நீங்கள் இப்போ அந்த பொண்ணை உட்கார வச்சு பேசுங்க. தம்பி, நீங்கள் இப்போ என்ன பண்ணுங்க, அந்த பொண்ணை உட்கார வச்சு, அம்மா உனக்கு திருமணம் பண்ணலான் இருக்கோம், நீ வந்து என்ன மாதிரி மாப்பிள்ளை எதிர்பார்க்குற, இல்லை நீ யாரையாவது மனசில் வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேளுங்க. சரியா?
ஆ கேட்டோம் மேடம். இது இது நடந்துச்சு.
ம்.
ஸோ அது வந்து ஓகே சொல்லிடுச்சு. இப்போ நாங்கள் ஊர் நாட்டுக்கு தான் அனுப்புவோம், ஊர் நாட்டை பற்றியும் சொன்னோம்.
இல்லை, அதை மாதிரி கேட்காதீங்க. அது வேண்டாங்கிற அந்த ஐடியாவே அந்த குப்பை தொட்டியில் தூக்கி போடுங்க. அந்த ஊர் நாட்டில் கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, சொந்தக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, ஏற்கனவே வேற இந்த பொண்ணை பற்றி சொல்லியிருப்பீங்க. அப்போ அவன் நான் இந்த பொண்ணை பற்றி ஒரு அபிப்பிராயம் வச்சுருப்பாங்க, இது கெட்ட பொண்ணுன்னு. ஸோ அப்போ வந்து இது தவறாக போயிடும்.
இல்லை மேடம், அந்த மாதிரி நடக்கலை, அபிப்பிராயம் எதுவும் இல்லை இப்போதைக்கு.
இல்லை வேண்டாம்ப்பா.
அது நடந்த எந்த பிரச்சனை
எனக்கு எனக்கு தெரிஞ்சு நீங்கள் என்னை ஐடியா கேட்டிங்கனாக்கா வில்லேஜில் கல்யாணம் பண்ணி கொடுக்கறது it's a bad idea, it's not a good idea.
இல்லை மேடம். அப்போ ஒரே ஒரே ஒரு சின்ன டவுட் மேடம். ஆக்சுவலி இது என்னன்னா, இது வந்து ஒரு ஸ்டேபிளா இல்லாம இது வந்து சின்ன வயசுல ஒரு பையனை லவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு கிரைட்டீரியா வச்சு எந்த ஒரு பையனை செலக்டே பண்ண மாட்டேங்க போகுது.
இல்லை, அதுதான் நான் என்ன சொல்கிறேன், அதுதான் நான் அதுக்கு தான் நான் இப்போ உங்களுக்கு ஸ்டெப்ஸ் சொல்கிறேன். இல்லை, அதுதான் நான் இப்போ சொல்கிறேன்.
அப்படியே பார்த்த உடனே
இல்லை, அதுதான் நான் இப்போ சொல்கிறேன். அந்த பொண்ணை உட்கார வச்சு நீங்கள் இப்போ பேசுங்க. இந்த மாதிரி வந்து உனக்கு திருமணம் பண்ணிக்க ஆசையா? ஃபஸ்ட்டு கேள்விகள் தான் கேட்கணும். திருமணம் திருமணம் பண்ணிக்க ஆசையா? அது ஆமாம் சரின்னு சொல்லிச்சுனாக்கா சரி. இல்லை எனக்கு ஆசை இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்னா விட்டுருங்க, கொஞ்ச நாள் ஆகட்டும், என்ன ஒன்றா ஆகட்டும், கொஞ்ச நாள் ஆகட்டும். ஆனால் நீங்கள் சொல்லிடுங்க, கரெக்டாக வர எல்லைகள் வச்சிடணும். இத்தனை மணிக்கு வீட்டுக்கு வந்தே ஆகணும். ஸோ அடுத்தது வந்து தனியாக போய் எந்த ஆணையும் சந்திக்கக்கூடாது.
அப்படியே வெளியில் வெளியில் போகிறதா இருந்தாலும் எங்கேயாவது இந்த மாதிரி பொதுவான ஹோட்டலில் இல்லை க ரெஸ்டாரண்ட்டில் அப்படி தான் உட்காந்து பேசலாமே தவிர தனியாலாம் போகக்கூடாது. இப்போ இந்த பொள்ளாச்சியில் சம்பவம் நடந்துச்சுல்ல, அதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி இந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னா நாளைக்கு யார் வந்து உன்னை காப்பாற்றுறது? அதனால் நீ நினைக்கிற மாதிரி எல்லா ஆண்களும் நல்லவன் கிடையாது. ஸோ அதனால் சமூகத்துக்காக குடும்பத்துக்காக சில எல்லைகள் தேவைப்படுறது. ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லைகள் மீறி பெண்கள் போயிட்டு நாளைக்கு எல்லா பிரச்சனையும் கொண்டு வந்தால் எல்லாத்துக்கும் சமூகமும் குடும்பமும் என்ன பண்ண முடியும்? ஸோ விதிகளை வந்து பெண்கள் ஃபாலோ பண்ணணும்னா ஃபாலோ பண்ணணும். ஸோ நீ வந்து தனியாக வீட்டுக்கெல்லாம் போகாத, தனியாக வந்து எங்கேயும் போய் சுத்தாத, பொதுவான இடத்துல உட்காந்து பேசு, அது தவறு இல்லை. சரிங்களா? பேசுறது தம்பி லைனில் இருக்கீங்களா?
ஆ லைன்ல இருக்கேன் மேடம்.
இப்போ ஒருத்தர்கிட்ட பேசுறது தவறு இல்லைப்பா, காதல் பண்ணுறது தவறு இல்லை, எல்லைகள் இருக்கணும், அதை நல்லா புரிஞ்சுக்கங்க நீங்கள். ஓகே. அடுத்தது அந்த பெண்ணை வந்து சப்போஸ் யாரையாவது திருமணம் பண்ணிக்க விரும்புச்சுன்னா கூப்பிட்டு வச்சு அவங்க குடும்பத்தில் போய் பேசுங்க. அவங்க குடும்பத்தில் அந்த பொண்ணை ஏற்றுக்கிட்டானா, அந்த பையன் வந்து இந்த பொண்ணை ஏற்றுக்கிட்டானா, அப்போ தாராளமாக அந்த பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். நீங்களே சொல்கிறீங்க உங்கள் உங்கள் தங்கச்சிக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான பொண்ணுன்னு. அப்போ யாரோ ஒருத்தர் நம்பிக்கை வச்சு உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்ற போது நீங்கள் எதுக்கு குறுக்க நிற்கிறீங்க? அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடச்சிட்டு போட்டோமே, அதுக்கே நீங்கள் குறுக்க நிற்கிறீங்க.
கொடுக்கணும், என்னோட சொந்த ஊரு அவங்க ஊருக்காரங்க அவங்களுக்கு கொடுக்கணும்னு தான் ஆசை.
அது உங்கள் ஆசை, உங்கள் உங்கள் ஆசைக்காக உங்கள் ஆசைக்காக உங்கள் தங்க வாழ முடியுமா?
இது இது ஓகேன்னு சொல்லிடுச்சு.
அதனோட ஆசைன்னு ஒன்று இருக்குல்ல, அதை யார் மதிக்கிறாங்களோ?
கேட்டோம் மேடம், அதுவும் ஆன்னு சொல்லுது. இப்போ அதானே அதுவும் ஓகே சொல்லிடுச்சு.
சரி, இப்போ பிரச்சனை என்னப்பா?
அதுவும் இல்லை, இப்போ பிரச்சனை என்னன்னா இப்போ அதான் என்ன கல்யாணம் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா அது மறுபடியும் ஏதாவது பிரச்சனைகள் பண்ணுமா?
வரும், டெஃபினட்டாக வரும். Because உங்களோட நோக்கமே சரி கிடையாது. நீங்கள் வந்து நல்ல எண்ணத்துலேயே உங்கள் தங்கைக்கு எதுவுமே செய்யலை. ஏன்னா ஒரு நல்ல எண்ணத்தில் செய்கிற அண்ணனாக இருந்தாக்கா இந்த மாதிரி கொண்டு போய் யார் தலையிலாவது கட்டிடணும், இந்த பொண்ணு வந்து டிஃபெக்டிவ். நீங்கள் நீங்கள் இப்போ பேசுகிறத எப்படி பேசுகிறீங்கன்னா, என் தங்கை வந்து கொஞ்சம் டிஃபெக்டிவான பர்சன், அதுக்கு வந்து கொஞ்சம் குறைபாடுகள் இருக்குது, ஸோ அதனால் நாங்கள் வந்து வேறு எங்கேயாவது கொடுத்தோம்னா பிரச்சனை வந்துடும். அதாவது பிரச்சனை வந்துடும். ஃபஸ்ட்டு நீங்கள் எங்கேருந்து ஆரம்பிக்கிறீங்கன்னா, என் பொண்ணு என் தங்கச்சிக்கு குறைபாடுகள், ஸோ பிரச்சனை வரும். ஸோ அந்த பிரச்சனை வந்தாக்கா சமாளிக்கிறதுக்கு மாதிரி ஒரு ஆள் வேணும். ஸோ அதனால் நாங்கள் ஊர் நாட்டில் பண்ணுறோம். அதனால் ஒரு சொந்தக்காரன் அவனுக்கு சொத்தையோ மொத்தையோ என்னவோ பிரச்சனையோ பரவாயில்ல, because என் தங்கச்சிக்கு பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை இருக்குது, மேட்ச் பண்ணிடலாம். ஸோ இது தவறான அப்ரோச்.
சரி மேடம், சரியா என்னதான் பண்றது மேடம்?
சரியாக என்ன பண்ணுறதுன்னா, முதல்ல உங்கள் தங்கச்சி ஓகே, முதல்ல உங்கள் தங்கச்சி வந்து டிஃபெக்டிவ் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறத வந்து தூக்கி குப்பை தொட்டியில் போடணும். அந்த பொண்ணுக்கு வந்து ஏதோ ஒரு நீடு இருக்குது, எல்லா ஆம்பளைங்கிட்ட பேசுறது, அது வந்து என்ன நீடு, ஏன் இப்படி பேசுறதுங்கிறத நம்ம வந்து அந்த பொண்ணுக்கு வந்து இதெல்லாம் நெருப்புனா தொட்டா சுடும், இது வந்து உனக்கு டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்லி நம்ம புத்திமதி சொல்லணும். அடுத்தது அந்த பொண்ணை உட்கார வச்சு நீ திருமணம் பண்ணிக்க ரெடியாக இருக்கியா இல்லையா? திருமணம்னாக்கா நாளைக்கு வீட்டில் சமைக்கணும், குழந்தை பிறந்து பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைய ஃபுல்லும் கவனிக்கணும், தாயாக இருக்கணும், மனைவியாக இருக்கணும், ஃபுல்லும் சாக்ரிஃபைஸ் பண்ணணும்.
ஸோ அதுக்கெல்லாம் வந்து நீ உழைக்கணும், நிறைய ரெடியாக இருக்கியா, நீ நீ வேலைக்கு போக விரும்புறியா இல்லை வீட்டில் இருக்க விரும்புறியா, இதெல்லாம் நம்ம புரிய வைக்கணும். ஸோ அடுத்தது அந்த பொண்ணு வந்து அந்த மாதிரி ரெடியாக இருந்தால் மட்டுமே, ஏன்னா இந்த மாதிரி எப்பவுமே சந்தோஷத்தையே எதிர்பார்க்குற பெண்கள் வந்து உடம்பு வணங்கி வீட்டில் வேலை செய்கிறதுக்கு அவ்வளோ விருப்பப்பட மாட்டாங்க. அதெல்லாம் ஒரு பேர்டனாக நினைப்பாங்க. நாளைக்கு மேக்கப் பண்ணிவிட்டு வேலை போயிட்டு பசங்களோட பேசிட்டு ஜாலியாக இருக்கிறது தான் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அப்படியே கூட இருந்துடலாம். அதனால சமூகத்துக்கு பெரிய கேடோ குடும்பத்துக்கு பெரிய கேடோ கிடையாது. ஆனால் நாளைக்கு குழந்தைகளை பெற்றுட்டு அந்த குழந்தைகளை கவனிக்காமல் பரிதவிக்க விட்டால் தான் பெரிய பிரச்சனை எல்லாருக்கும். ஸோ அதனால் உங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு புரியணும் குடும்பம்னா என்னன்னு. அடுத்தது அந்த பொண்ணுக்கு புரியணும். அது வந்து ஒரு மாதிரி ஒரு குழந்தை பொண்ணாக இருந்துச்சுனாக்கா அப்போ கல்யாணத்துக்கு ஃபிட் கிடையாது. ஓகே, ஸோ அதுக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்கல, வீட்டில் வந்து அது எதிர்பார்க்குற மகிழ்ச்சி கிடைக்கல, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கல, அந்த பொண்ணை வந்து நீ சரியானவ தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வீட்டில் இல்லைங்கிற போது இந்த பெண்கள் வந்து வெளியில் தேட தான் போவாங்க. ஸோ வீட்டில் வந்து அந்த பெண்ணை வந்து குற்றப்படுத்திட்டு குறைப்படுத்திட்டே இருக்கக்கூடாது. ஸோ ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்க்கு பேசு
புரியுது, அதுக்கு மனசு வலிக்கும்னு நாங்களும் அது பண்றது இல்லை மேடம். நாங்கள் அது என்னதான் பிரச்சனை பண்ணாலும் நாங்கள் திட்டுவோம், அதுக்கப்புறம் மறுபடியும் ஒன்றா சேர்ந்துருவோம், நல்லா தான் பார்த்துக்குவோம். மறுபடியும் ஒரு பிரச்சனை வந்து நிற்கும். ஸோ ஒரு அஞ்சாறு தடவை இந்த பிரச்சனை நடந்துருச்சுன்னா அப்புறம் நானும் என்ன பண்றது? ஒரு ஆறு தடவை இது மேலே கிளாஸ்.
அந்த அந்த குழந்த அந்த பொண்ணுக்கு வந்து இலக்குகள் வேணும்ப்பா. அதுக்கு வந்து படிப்பு வருதான்னு பார்க்கணும். படிப்பு வரலன்ற போது அந்த பொண்ணுக்கு வந்து வேற ஏதாவது ஒன்று செய்யறதுக்கு அதுக்கு விருப்பம் இருக்கான்னு கேட்கணும். அது எங்கேயோ ஒரு தனிமையாக ஃபீல் பண்ணுறது, சரியா? ஸோ அப்போ நீங்கள் வந்து அதுக்கிட்ட அன்பா அது அடிக்காமல் உதைக்காமல் என்ன பண்ணணும், அந்த பாரு பையன்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னு எனக்கு தெரியும், நான் ஒரு ஆணாக சொல்கிறேன். ஸோ பொண்ணுங்க வந்து ஒரு லெவலில் பழகினா தான் பாதுகாப்பு. அந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸை சொல்லிவிட்டு நீ வந்து நல்ல பொண்ணு அதை ஃபஸ்ட்டு சொல்லிடணும். நீ கெட்ட பொண்ணுன்னு சொல்லக்கூடாது, நீ ரொம்ப நல்ல பொண்ணு. ஸோ நாளைக்கு வந்து நீ வந்து அப்பாவித்தனமாக போய் எதா ஏமாந்துட்டீன்னா நாளைக்கு வந்து உனக்கு தான் ஃபஸ்ட்டு வருத்தம், உனக்கு தான் ஃபஸ்ட்டு அவமானம். ஸோ அதனால தான் நாங்கள் சொல்கிறோம். ஸோ நீ பேசு, யாராக இருந்தாலும் வந்து எங்ககிட்ட சொல்லிடு, எங்களுக்கு தெரியாமல் ரகசியமாக நீ எதுவுமே வச்சுக்காத. பேசட்டும், பேசுறதெல்லாம் நீங்கள் கட்டுப்படுத்தாதீங்க.
சரி மேடம்.
ஆனால் வந்து எதுவுமே ஒளிவும் மறைவும் இல்லாமல், இவன் என்னோடய ஃப்ரெண்டுனா என்னோடய ஃப்ரெண்டு, ரைட், ஓகே, இப்போ அண்ணா நான் இப்போ போய் ஒரு காஃபி சாப்பிட்டு நீங்களும் வாங்க அண்ணா, சரி நீங்களும் போங்க, தவறே கிடையாது, நீங்களும் போங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருங்க. ரெண்டு வயசு தானே வித்தியாசம் உங்களுக்கும் உங்கள் தங்கச்சிக்கும்.
ஆமாம், மூணு.
ஃப்ரெண்ட்ஸாக இருங்க. நீ சொல்லு, நீ நீ எங்கேயா வெளில போகணுன்னு ஆசைப்படுறியா சொல்லு, நான் வரேன், ஃப்ரெண்ட்ஸாக போவோம். அது வந்து இப்போ எங்கேயாவது ஒரு மந்த்ஸ் இந்த மந்த் உட்காந்து பேசுவோம், ஜாலியாக உட்காந்து பேசுவோம். சினிமாவை பற்றி பேசுவோம், சமூகத்தை பற்றி பேசுவோம், அரசியலை பற்றி பேசுவோம், குடும்ப வாழ்க்கையை பற்றி பேசுவோம், இலக்குகளை பற்றி பேசுவோம். அதெல்லாம் பேசுறதுக்கு ஆள் வேணும்.